பிரியமானவர்களே, ஆண்டவர் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே நாம் வேதத்திலே தியானமாக எடுத்துக்கொண்ட வேத வசனம் 1 ராஜாக்கள் புஸ்தகம் 19ஆம் அதிகாரத்திலே 7வது வார்த்தை. அந்த 7வது வார்த்தையில் என்ன சொல்லுது தெரியுங்களா? எலியாவே, நீர் போக வேண்டிய தூரம் வெகு தூரம். ஒரு தூதன் எலியாவை தட்டி எழுப்பி, எலியாவே, நீ இங்கே ஏன் உட்கார்ந்துருக்கிறப்பா, நீ ரொம்ப தூரம் போகணும், இனி உன்னுடைய வாழ்க்கையில் இன்னும் பிரயாணம் நீ தொடரணும்னு சொல்லி ஒரு தூதன் தட்டி எழுப்பி எலியாவுக்கு ஞாபகப்படுத்துகிறார். வேதத்தில் எலியா ஒரு முக்கியமான ஒரு கதாபாத்திரங்க. அவர் ஒரு அசாதாரணமான மனிதன் கூட சொல்லலாம், மிகப்பெரிய தைரியசாலின்னு கூட சொல்லலாம். வானத்திலிருந்து அக்கினி இறக்கத்தக்க ஒரு அற்புதங்களை செய்த மனிதன், தேவனுடைய வழிநடத்துதலை பெற்றுக்கொண்ட ஒரு மனிதன். கத்தர் தெய்வமா என்றால் கத்தரை ஆராதிங்கள், பாகால் தெய்வமா என்றால் பாகாலை ஆராதிங்கள், எந்த மட்டும் நீங்கள் குந்தி குந்தி நடப்பீங்க அப்படின்னு சொல்லி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு சவாலாக இருந்த ஒரு மனிதன், மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமிக்க ஒரு மனிதன். தீர்க்கதரிசிகளே பார்த்தோன்னா அவனை போல ஒரு பயங்கரமான தீர்க்க தரிசன ஊழியத்தை செய்ய யாராலையும் முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். அப்படி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மனிதன். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு காலகட்டத்தில் எலியா சொல்கிறான், என்னுடைய அனுமதி என்னுடைய கட்டளை இல்லாமல் தேசத்தில் மழை எங்கேயுமே பெய்யாது அப்படின்னு சொல்லி வானத்தையே அடைத்த ஒரு மனிதன். கிட்டத்தட்ட 3.5 வருஷம் தேசத்தில் மழையே இல்லாதபடிக்கு அவர் சொன்ன வார்த்தையினால் பயங்கரமான ஒரு சூழ்நிலை அந்த நாட்களில் ஒரு பஞ்சத்தை அந்த தேசம் கண்டுகொள்ள ஆரம்பித்தது. அப்படி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மனிதன் ஒரு சாதாரண ஒரு பெண்ணுக்காக அவர் இப்போ பயந்து போய் அவர் சூறை செடிகளுக்கு கீழே ஒளிந்து கொண்டு இருக்கிறத வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அதை நாம் பார்க்கிறோம், வாசிக்கிறோம். ஏன் அப்படி ஒரு கலக்கம், ஏன் அப்படி இவ்வளோ பெரிய ஒரு வைராக்கியமுள்ள ஒரு மனிதன் பயப்பட வேண்டிய சூழ்நிலை என்ன? தன்னுடைய உயிருக்காக பயந்தார். தன்னை எப்படி யேசபேல் கொன்று போட்டு விடுவாளோ என்று பயந்து அவர் என்ன பண்ணார்? சூறை செடிகளுக்கு கீழே போய் அவர் ஒளிந்து கொண்டார். பாருங்களேன், இந்த எலியா கடைசியில் சாகவே இல்லைங்க. அவர் உயிரோட தேவனுடைய ராஜ்யத்துக்கு நேராக எடுத்துக்கொள்ளப்பட்டார். அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மனிதன். அந்த ஒரு மனிதன் தான் தூதன் தட்டி எழுப்புறான், நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரமாக இருக்குது அப்படின்னு சொல்லி. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, எங்கள் ஊழியத்தில் 12 வருடத்திற்கு முன்பதாக ஒரு ஆச்சரியமான சம்பவத்தை, அற்புதங்களை நாங்கள் கண்டோம். நான் ஊழியத்துக்கு வந்த ஆரம்ப நாட்களில் பலவிதமான சோதனைகள், பாடுகள், உபத்திரவங்கள், தேவைகள், பற்றாக்குறை, பல கஷ்டங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும். ஏண்டா நான் அந்த ஊழியத்துக்கு வந்தேன்னு சொல்லி நான் நிறைய நாட்கள் போராடினது உண்டு. கஷ்டத்தின் நிமித்தம், அந்த வருமானம் இல்லாத நிமித்தம் நான் மிகுந்த சிரமங்களை நான் கண்டேன். ஏன் இந்த வேதனை, இந்த வாழ்க்கையை நாம் ஏன் தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் அதிகமாக உபத்திரங்களை கண்டோம். ஆனால் அந்த நாட்களில் தேவனுக்குள்ளாக எனக்குள்ள ஒரு வைராக்கியம் இருந்தது. அழைத்த தேவன் என்னை நிச்சயமாக நடத்துவார் என்று சொல்லி ஒரு 28 நாள் நாங்கள் ஒருவேளை சாப்பாடு தான் நாங்கள் சாப்பிட்டோம். வெறும் 13 ரூபாய் தான் அந்த அரை கிலோ ரைஸ். அந்த அரை கிலோ ரைஸ் எங்களால் வாங்கி சாப்பிட முடியாது. அப்போ அந்த நாளில் நாங்கள் 2 வேளை அந்த கஞ்சி தண்ணீரை குடித்து விட்டு ஒரு வேளை நாங்கள் திருப்தியாக சாப்பிட்டுட்டு நாங்கள் உறங்கி விடுவோம். அப்போது ஒரு நாள் அந்த 13 ரூபா பைசாவும் எங்களிடத்துல இல்லை. காலையிலேருந்து சாயந்தரம் வரை நாங்கள் அமர்ந்திருக்கிறோம். எந்த ஒரு வழியுமே இல்லை. ரொம்ப சிரமத்தின் மத்தியில் எங்களுடைய பையனுக்கு சாப்பாடு கொடுக்க முடியல. என்னுடைய மனைவி என்னுடைய மகனுக்கு கஞ்சி தண்ணீரை உப்பு போட்டு அவங்க கொடுத்து அவனை படுக்க வச்சிட்டாங்க. சாயந்தரம் 5:30 மணிக்கு மேலே ஆச்சு. எந்த ஒரு வாய்ப்புமே இல்லை. சரி ஓகே, அவ்வளோதான், எலியாவின் தேவன் உயிரோடு இருப்பாரானால் நம்மை அவர் போஷிக்கட்டும்னு சொல்லி நானும் என்னுடைய மனைவியும் திடப்படுத்தி, சரி நம்ம சரி இனிமே அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி நாங்கள் நினைத்தோம். 5:30 மணிக்கு மேலே ஒரு 6 மணிக்கு ஒரு பாட்டி எங்கள் வீட்டு கதவை வந்து தட்டினார்கள். எங்கள் வீடு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊருக்குள்ளேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் அவுட்டரில் இருக்கும். எந்த வீடுமே பக்கத்தில் கிடையாது. ரொம்ப தூரம் நடந்து வரணும். அதுக்காகவே எங்கள் வீட்டுக்கு யாருமே வரமாட்டாங்க. ரொம்ப நடந்து போகணும், பஸ் ஸ்டாண்ட் இல்லை, பஸ் ஸ்டாப் கிடையாதுன்னு சொல்லி. அப்போ அந்த 5:30 மணிக்கு மேலே அந்த பாட்டி ஒரு 6 மணிக்கு வந்து எங்களுக்கு வந்தாங்க. திடீர்னு அவங்க ஆச்சரியமாக இருந்துச்சு. அவங்க ஒரு கையில் ஒரு குச்சி பையன் நிறைய கொண்டு வந்தாங்க. எடுத்து எங்கள் வீட்டில் அவங்க திறந்த பொழுது அதில் நிறைய சாப்பாடு, சாம்பார், ரசம், பாயாசம், வடை, அப்பளம் அத்தனையும் அதில் இருந்துச்சுங்க. அப்போ அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க, நான் உனக்கு காலையிலேருந்து கொண்டு வரணும்னு நினச்சேன்ப்பா, யாரும் அதை கேட்கல, கொண்டு வர்றதுக்கு அதை அப்படியே விட்டுட்டாங்க, அதனால தான் நானே நடந்து வந்து உங்களுக்கு கொடுத்தேன் அப்படின்னு. அந்த பாட்டிக்கு கிட்டத்தட்ட 70 வயசு இருக்கும். அந்த 70 வயது பாட்டி எங்களை தேடி வந்து அவர்கள் ஆகாரம் கொடுத்தார்கள். அப்போ தான் நான் நினச்சேன், எலியாவின் தேவன் இன்றைக்கும் உயிரோடு கூட இருக்கிறார். பிரியமானவர்களே, அவர் இன்றைக்கும் உயிரோடு கூட இருக்கிறார். நான் இன்றைக்கு சொல்கிறேன், இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு எந்த கஷ்டமாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த போராட்டமாக இருந்தாலும் சரி, நீங்கள் கவலைப்படாதீங்க. நீங்கள் போக வேண்டிய தூரம் வெகு தூரம் இருக்குது. இதை கண்டு நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. எலியாவின் தேவன் இன்றைக்கும் உயிரோடு கூட இருக்கிறார். அவர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய அவர் தீர்மானித்திருக்கிறார். உங்கள் தேவைகளை அவர் அறிந்திருக்கிறார். பாருங்க, வேதம் தெளிவாக சொல்லுது, நீங்கள் ஜெபிப்பதற்கு முன்பதாகவே உங்கள் தேவை என்னதென்பதை பரமபிதா அறிந்திருக்கிறார். கட்டாயம் உங்களுடைய ஜெபங்களுக்கு அவர் பதில் கொடுப்பார். எலியாவின் தேவன் இன்றைக்கும் உயிரோடு கூட இருக்கிறார். அவர் உங்கள் ஜெபங்களை கேட்டுக்கொண்டிருக்கிறார். கட்டாயமாக ஒரு நாள் அவர் உங்களுக்கு பதில் கொடுப்பார். அந்த நாள் சீக்கிரமாக வரும் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எலியாவின் தேவன் இன்றைக்கும் உயிரோடு கூட இருக்கிறார். நீங்கள் போக வேண்டிய தூரம் வெகு தூரம். இங்கே இப்போ இருக்கிற பிரச்சனைகளை கண்டு நீங்கள் பயந்துராதீங்க, சோர்ந்து போகாதீங்க. தேவன் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen. Thank you. Praise the Lord.